பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணிய பாரதியார். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். காலம் 11-12-1882 முதல் 11-9-1921 வரை. பாரதியாரின் சிறப்பு பெயர்கள்: தேசியக்கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்யதீரர், ஷெல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. எட்டயபுரம் மன்னர் பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கினார். தன்னை செல்லிதாசன் என்று பாரதியார் அழைத்துக் கொண்டார். பாரதியார் முன்னறி புலவன் எனப்பட்டார். பாரதியார் புதுக்கவிதைக்கு முன்னோடி ஆவார். பாரதியாரின் புதுக்கவிதையின் முன்னோடி வால்ட் விட்மன் ஆவார். தம் கவிதைகளுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர் பாரதியார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் பாரதியார். 1904இல் சுதேசமித்திரன் என்ற இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். 1905இல் சக்கரவர்த்தினி என்ற இதழைத் தொடங்கினார். 1907ஆம் ஆண்டு இந்தியா என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். 1908இல் கர்மயோகி, பாலபாரதம் போன்ற ஆங்கில இதழை நடத்தினார். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் பாரதியார். பாரதியார் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகப் பணியாற்றினார். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு போன்ற உரைநடை இலக்கியங்களை எழுதியவர் பாரதியார். 14 மொழிகளில் நல்ல புலமை பெற்றவர் பாரதியார். பாரதியாரின் பாடல்களில் முப்பெரும் பாடல்கள் என்பன கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் கண்ட காவியம் எனப்படுகிறது. பாரதியார் பாடல்களை முதலில் அறிமுகம் செய்தவர் பரவி சு. நெல்லையப்பர். பாரதியின் படத்தை வரைந்தவர் ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ. ரா. என்கிற ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. பாரதியார் தனது பூணூலை கனகலிங்கம் என்பவருக்கு அணிவித்தார். பங்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி இதழில் வெளியிட்டார் பாரதியார். 1897இல் செல்லம்மாள் என்பவரை பாரதியார் திருமணம் செய்தார். விவேகபானு என்ற இதழில் பாரதியாரின் தனிமை இரக்கம் என்னும் பாடல் முதன் முதலில் அச்சேறியது. பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. அச்சில் ஏறிய பாரதியாரின் முதல் நூல் ஸ்வதேச கீதங்கள் 1908ஆம் ஆண்டு.
பாரதியாரின் நூல்கள்: புதிய ஆத்திச்சூடி, நவரத்தினக் கதைகள், சின்ன சங்கரன் கதை, விநாயகர் நான்மணி மாலை, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, சுயசரிதை பாரதியார், பாரதி 66, ஞானப் பாடல்கள், தோத்திரப் பாடல்கள், விடுதலைப் பாடல்கள், பாரதியார் பகவத் கீதை, பதஞ்சலி யோக சூத்திரம், நவதந்திரக் கதைகள் இந்தியா, உத்தம வாழ்க்கை சுதந்திரச் சங்கு, ஹிந்து தர்மம் காந்தி உபதேசங்கள், சின்னஞ்சிறு கிளியே. ஞானரதம், பகவத் கீதை, சந்திரிகையின் கதை, தராசு, பாஞ்சாலி சபதம், பொன்வால் நரி, ஆறில் ஒரு பங்கு. பாரதியார் பகவத் கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் வி. கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியாரின் புகழுரைகள். பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலைத் தமிழர் வேதமாகக் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் பரவை சு. நெல்லையப்பர். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும். இந்தியன் நான் என்றிடும் நல் இறுமாப்பு உண்டாம். இதனைக் கூறியவர் நாமக்கல் கவிஞர். பைந்தமிழ்த் தேர்ப்பாகன் செந்தமிழ்த் தேனீ சிந்துக்குத் தந்தை குவிக்கும் கவிதைக் குயில் இந்நாட்டினைக் கவிழ்க்கும் பகையைக் கவிழ்க்கும் கவி முரசு நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா காடு கமழும் கற்பூரச் சொற்கோ. கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல் திறம் பாடவந்த மறவன் புதிய அறம் பாடவந்த அறிஞன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். இவ்வாறு கூறியவர் பாரதிதாசன். பாரதியார் உலகக் கவி. அகத்திலே அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர். ஓரூருக்கொரு நாட்டுக்குரியதான ஓட்டைச்சாண் நினைப்புடையர் அல்லர். வீரர் அவர். மக்களிலே மேல்கீழ் என்று விள்ளுவதைக் கிள்ளிவிடவேண்டும் என்பார். சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர்பால் கண்டோம். இவ்வாறு பாரதியாரைக் கூறியவர் பாரதிதாசன். பாரதியாருடைய மேற்கோள்கள்: யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவ தெங்கும் காணோம். நமக்குத் தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதுஞ் சோராதிருத்தல். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே அதைத் தொழுது படித்திடடி பாப்பா. சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்களைக் கொணர்ந்திங்குச் சேர்ப்பீர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையைக் கொளுத்துவோம். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வம் இந்த நாட்டிலே.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில். வாழிய பாரத மணித்திரு நாடு. எல்லாரும் ஓர்குலம் எல்லாரும் ஓரினம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவர்க்கும் தாழ்வு. பள்ளித் தலமனைத்தும் கோவில் செய்குவோம். புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். மனதில் உறுதி வேண்டும் வாக்கிலே இனிமை வேண்டும் நினைவு நல்லது வேண்டும். பக்தி செய்வீர் செகத்தீரே பயனுண்டு பக்தியாலே. காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் சாதல் சாதல். பாட்டினில் நெஞ்சைப் பறிகொடுத்த பாவியேன். பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின்மிசை இல்லையடா. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம். காக்கை குருவி எங்கள் சாதி நீள் மலையும் கடலும் எங்கள் கூட்டம். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். தருமத்தின் வாழ்வுதன்னைச் சூது கவ்வும் தருமம் மறுபடியும் வெல்லும். செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத் தேன்வந்து பாயுது காதினிலே. பழமை பழமையென்று பாவனை பேசலன்றி பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா எல்லாரும் இந்நாட்டு மன்னர். சாதிகள் இல்லையடி பாப்பா. தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிகு உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடிக் கிழப்பருவம் எய்திக் கொடுங்கூற்றுக் கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேனென்று நினைத்தாயோ? இதனைக் கூறியவர் பாரதியார். கவிதை எழுதுபவன் கவியன்று. கவிதையே வாழ்க்கையாக உடையோன் வாழ்க்கையே கவிதையாகச் செய்தோன் அவனே கவி. மன்னும் இமயமலை எங்கள் மலையே மாநில மீதிதுபோல் பிறிதில்லையே இன்னரு நீர்க்கங்கை ஆறெங்கள் ஆறே இங்கிதன் மாண்பிற்கெதிர் எது வேறே என்று பாரதியார் பாடியுள்ளார். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத் தாயை வணங்குதும் என்போம். இதனைக் கூறியவர் பாரதியார். வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்யும் நதிநீர் இணைப்புத் திட்டத்தை விடுதலைக்கு முன்பே கனவு கண்டவர் பாரதியார்.
இந்திய விடுதலைப் போராட்டத்தை பாரதப் போராகவும், பாஞ்சாலியை பாரத மாதாவாகவும் உருவகப்படுத்தி மகாகவி பாரதியார் படைத்த படைப்பு பாஞ்சாலி சபதம் ஆகும். பாஞ்சாலி சபதம் வியாசரின் பாரதத்தைத் தழுவி எழுதப்பட்டது ஆகும். பாஞ்சாலி சபதம் இரு பாகங்கள் சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமைச் சருக்கம், துகிலுரிதல் சருக்கம், சபதச் சருக்கம் என ஐந்து சருக்கங்கள் 412 பாடல்கள் கொண்டது. பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு அரசினால் 1949ஆம் ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டன. இந்தியாவிலேயே முதன் முதலில் நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். ஊர் புதுவை. காலம் 29-4-1891 முதல் 21-4-1964 வரை. பணி புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர். சிறப்புப் பெயர் புரட்சிக் கவிஞர், பாவேந்தர், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ். பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என தமது பெயரை மாற்றிக் கொண்டார். தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர் பாரதிதாசன். இவர் குயில் என்னும் மாத இதழை நடத்தினார். பாரதிதாசன் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுகிறார். ரசூல் கம்சதேவ் ரஷ்ய நாட்டின் கவிஞர். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்துவிடுவேன் என்று கூறியவர் ரசூல் கம்சதேவ். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு பரம்பரையை இவர் காலத்தில் உருவானது. பாரதிதாசன் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன். தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. பாரதிதாசனின் நூலான சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொது உடைமை பற்றியது. அழகின் சிரிப்பு இயற்கையை வர்ணிப்பது. குடும்ப விளக்கு கற்ற பெண்களின் சிறப்பு பற்றியது. இருண்ட வீடு கல்லாத பெண்களைப் பற்றியது. எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. இப்பாடல் பாரதியாரின் கட்டளைக்கிணங்க பாரதிதாசன் பாடியதாகும். பாரதியார் இப்பாடலை ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார்.
பு. ஆ. பெரியசாமி என்பவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களைக் கற்றுத் தேர்ந்தவர் பாரதிதாசன். 1946இல் புரட்சிக் கவிஞர் என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் அளிக்கப்பட்டது. தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என தந்தை பெரியாரால் பாராட்டப் பெற்றார் பாரதிதாசன். பொன்னி, குயில் போன்ற இதழ்களை பாரதிதாசன் நடத்தினார். பாரதிதாசனின் பாடல்கள் செக் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம் முதலானவற்றைப் பாடுபொருளாகக் கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் இறவா இன்பக் களஞ்சியங்கள் எனப்படுகிறது. சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் பாரதியார். பாரதிதாசன் தமிழ்க்கவி, தமிழரின் கவி, தமிழ் மறுமலர்ச்சிக்காகத் தோன்றிய கவி. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிஞன் வேரில்லாத மரம், கூடில்லாத பறவை என்று பாடிய ரஷ்யக் கவிஞர் ரசூல் கம்சதேவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. வாழ்வினில் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்துப் பாடலாகக் கொண்டுள்ளது. பாரதிதாசனின் நூல்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு. தமிழியக்கம், இசை அமுது, இளைஞர் இலக்கியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், அமைதி, சௌமியன், நல்ல தீர்ப்பு. தமிழியக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சிக் காப்பியம், அகத்தியன் விட்ட புதுக்கரடி, சத்திமுத்தப் புலவர். இன்பக் கடல், அமிழ்து எது, இந்தி எதிர்ப்புப் பாடல்கள், இலக்கியக் கோலங்கள், உலகம் உன் உயிர், உலகுக்கோர் ஐந்தொழுக்கம், எது இசை, ஏழைகள் சிரிக்கிறார்கள், ஏற்ற பாட்டு. ஒரு தாயின் உள்ளம் மகிழ்கிறது, கடற்மேற் குமிழிகள், கதர் ராட்டினப் பாட்டு, கவிஞர் பேசுகிறார், கற்கண்டு, காதல் நினைவுகள், காதல் பாடல்கள், குமரகுருபரர், குயில் பாடல்கள்.
கேட்டலும் கிளத்தலும், கோயில் இரு கோணங்கள், சிரிக்கும் சிந்தனைகள், சிறுவர் சிறுமியர் தேசிய கீதம், சுயமரியாதைச் சுடர், தமிழுக்கு அமிழ்தென்று பேர், தலைமலை கண்ட தேவர், தாயின்மேல் ஆணை, தாழ்த்தப்பட்டோர் சமத்துவ பாட்டு, திராவிடர் திருப்பாடல், திராவிடர் புரட்சித் திருமணத் திட்டம், தேனருவி, தொண்டர்வழி நடைப்பாட்டு, நாள் மலர்கள், படித்த பெண்கள், பன்மணித் திரள், பாட்டுக்கு இலக்கணம், பாரதிதாசன் ஆத்திச்சூடி, பாரதிதாசனின் கவிதைகள், பாரதிதாசன் கடிதங்கள், பாரதிதாசன் கதைகள், பாரதிதாசன் நாடகங்கள், பாரதிதாசனின் புதிய நாடகங்கள், பாரதிதாசனின் புதினங்கள், பாரதிதாசன் பேசுகிறார், பாரதிதாசன் thirukkuRaL உரை, பாவேந்தர் பாரதிதாசன் திரைத்தமிழ், புகழ் மலர்கள், புரட்சிக்கவி, பொங்கல் வாழ்த்துக் குவியல், மயிலம் சுப்பிரமணியர் துதியமுது, மானுடம் போற்று, முல்லைக்காடு, வந்தவர் மொழியா செந்தமிழ்ச் செல்வமா, வேங்கையே எழுக. பாரதிதாசன் பற்றிய சிறப்புரைகள். அறிவுக் கோயிலைக் கட்டி அதில் நம்மைக் குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசன் பற்றி கூறுகிறார் புதுமைப்பித்தன். அவர்தம் பாடல்களைப் படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகிவிடுவான் என்று பாரதிதாசன் பற்றி கூறுகிறார் ஆ. சிதம்பரநாத செட்டியார். பாரதிக்குப் பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி என்று பாரதிதாசன் குறித்து கு. ப. ரா. குறிப்பிடுகிறார். மேற்கோள்கள்: தொண்டு செய்வாய் தமிழுக்குத் துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே, தமிழுக்கு அமுதென்று பேர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி, உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெள்ளுதமிழ். தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி. புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். இருட்டறையில் உள்ளதடா உலகம். எல்லார்க்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். கல்லாரைக் காணுங்கால் கல்வி நல்காக் கசடர்க்குத் தூக்குமரம் அங்கே உண்டாம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிடவும் வேண்டும். தமிழைப் பழித்தவரைத் தாய் தடுத்தாலும் விடாதே. கன்னல் பொருள்தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே.
தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிஞன் வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடிய ரஷ்யக் கவிஞர் ரசூல் கம்சதோவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் நாடகம் 1969ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பெரியாரின் தீவிர தொண்டரான பாரதிதாசன் அரசியலிலும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார். 1954ஆம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதுவையில் இருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் போன்ற புனைப்பெயர்களில் எழுதி வந்தார். வாழ்வினில் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்துப் பாடலாகக் கொண்டுள்ளது. 1946ஆம் ஆண்டு ஜூலை 29இல் புரட்சிக்கவி என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு இவரது படைப்புகள் தமிழ்நாடு அரசினால் பொதுவுடைமையாக்கப்பட்டன. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பெற்றோர்: வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். காலம் 19-10-1888 முதல் 24-8-1972 வரை. ஊர்: மோகனூர், நாமக்கல் மாவட்டம். பணி: தமிழக அரசின் முதல் அரசவைக் கவிஞர், தமிழக சட்ட மேலவை உறுப்பினர். சிறப்பு: நடுவண் அரசு பத்மபூஷன் விருதளித்துச் சிறப்பித்துள்ளது. நாமக்கல் கவிஞர் கோவிந்தராசு ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் லோகமித்திரன். இவர் காந்தியக் கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். 1942இல் ராஜாஜி இவரை அரசவைக் கவிஞராக்கினார். முத்தமிழிலும் ஓவியக் கலையிலும் வல்லவர். இவர் முதன்முதலில் வரைந்த ஓவியம் இராமகிருஷ்ண பரமஹம்சருடையதாகும். நாமக்கல் கவிஞர் சிறந்த விடுதலைப் போராட்ட வீரரும் ஆவார். நாமக்கல் கவிஞர் இயற்றிய காந்தி அஞ்சலி என்ற பாடல் தொகுப்பு புகழ்மிக்கதாகும். பாரதியாரால் பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாராட்டப் பெற்றவர். 1930இல் உப்பு சத்தியாக்கிரகத்தில் பங்கேற்று ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரின் நூல்கள்: அவனும் அவளும், அரவணை சுந்தரம், இசைத்தமிழ், என் கதை சுயசரிதம், கம்பன் கவிதை இன்பக் குவியல், கம்பனும் வால்மீகியும், கவிஞன் குரல், கவிதாஞ்சலி.
கற்பகவல்லி, காதல் திருமணம், காணாமல் போன கல்யாணப் பெண், காந்தி அஞ்சலி, காந்திய அரசியல், கீர்த்தனைகள், சங்கிலிக்குறவன், சங்கொலி, தமிழன் இதயம், தமிழ் மொழியும் தமிழரசும், தமிழ்த்தேன், தாயார் கொடுத்த தனம், thirukkuRaL உம் பரிமேலழகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார், thirukkuRaL கருத்துரை, thirukkuRaL புது உரை, தேசபக்தர் மூவர், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், பிரார்த்தனை, மரகதவல்லி, மலைக்கள்ளன், மாமன் மகள், வள்ளுவர் உள்ளம், தேமதுரத் தமிழோசை, இலக்கிய இன்பம். மேற்கோள்கள்: தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கொரு குணமுண்டு. அமிழ்தம் அவனுடைய மொழியாகும் அன்பே அவனுடை வழியாகும். நாட்டைக் காட்டிக் கொடுத்ததனால் லாபம் அடைந்தவன் சண்டாளன். பாட்டாளி மக்கள் பசி தீரவேண்டும் பணமென்ற மோகத்தின் விசை தீரவேண்டும். கைத்தொழில் ஒன்றைக் கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகுது. காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே. காந்தியம் நம் உடைமை அதைக் காப்பது நம் கடமை. தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெற்றோர் சிவதாணு ஆதிலட்சுமி. ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர். காலம் 27-7-1876 முதல் 26-9-1954 வரை. இவரின் ஆசிரியர் சாந்தலிங்கத் தம்பிரான். இவர் பள்ளி ஆசிரியராகப் பணியாற்றி பின் கல்லூரி பேராசிரியர் ஆனவர். 1940இல் தமிழவேள் உமா மகேஸ்வரனார் தலைமையில் கவிமணி பட்டம் பெற்றார். தமிழின் முதல் குழந்தைக் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகனார் ஆவார். கவிமணி தேசிக விநாயகனாரின் நூல்கள்: அழகம்மை ஆசிரிய விருத்தம், ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள். தேவியின் கீர்த்தனங்கள், குழந்தைச் செல்வம், கவிமணியின் உரைமணிகள், காந்தளூர்ச் சாலை, தோட்டத்தின் மீது வெள்ளைப் பசு. கவிமணி தேசிக விநாயகனாரின் முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். இவரது நூலான மலரும் மாலையும் கவிதைத் தொகுப்பு ஆகும். ஆசிய ஜோதி எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலின் மொழிபெயர்ப்பாகும். மருமக்கள் வழி மான்மியம் நகைச்சுவை நூல் ஆகும். காந்தளூர்ச் சாலை வரலாற்று நூல் ஆகும். தேவியின் கீர்த்தனங்கள் இசைப் பாடலாகும்.
கவிமணி தேசிக விநாயகனார் பேபி என்ற ஆங்கிலப் பாடலை தமிழில் குழந்தை என்று மொழிபெயர்த்துள்ளார். தேசிக விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவிப்பெருமை என்று நாமக்கல் கவிஞர் இவரை புகழ்ந்துள்ளார். கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை. படிக்கத் தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை என்று இவரைப் பற்றி டி. கே. சண்முகம் புகழ்ந்துள்ளார். தீண்டாதார் விண்ணப்பம் என்ற பாடல் நாட்டுப்புற மெட்டில் அமைந்துள்ளது. உமர்கய்யாம் பாடல்கள். உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். இந்நூல் இம்மை மறுமை பற்றி ரூபாயத் என்னும் பெயரில் உமர்கய்யாம் எழுதிய செய்யுள்களின் மொழிபெயர்ப்பாகும். இதில் 115 பாடல்கள் உள்ளது. ரூபாயத் என்பது நான்கடிச் செய்யுள் ஆகும். உமர்கய்யாம் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரசீகக் கவிஞர். இவரது முழுப்பெயர் கியாசுத் அபுல்பாத் உமர்கய்யாம். இவர் கணிதம் மற்றும் வானவியலில் புலமை பெற்றவராவார். மேற்கோள்கள்: உள்ளத்தில் உள்ளது கவிதை இன்ப ஊற்றெடுப்பது கவிதை. தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்து சொல்வது கவிதை. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா அவன் பாட்டைப் பண்ணோடு ஒருவன் பாடினானடா. கேட்டுக் கிறுகிறுத்துப் போனேனடா அந்தக் கிறுக்கில் உளறுமொழி பொறுப்பாயடா. மங்கையராகப் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசுந்தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு கலசம் நிறைய மதுவுண்டு. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கே துள்ளித் திரியுது கன்றுக்குட்டி.